வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வலையொலிங்க. இன்றைக்கி நம்ம எட்டயபுரம் சந்தைக்கு வந்துட்டோங்க. காலையில் 4 மணிக்கு கிளம்பி இங்கே வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. காலைல 6 மணிக்கு வந்தாச்சுங்க. பாருங்கள், சந்தை வந்து வெயில் கொஞ்சம் வந்துருச்சு. சந்தையில் வந்து ஆட்களே இல்லை நம்ம வரும்போது. அப்போ தான் ஒவ்வொரு வண்டியாக வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா தான் நாங்கள் உள்ளே போய் பொறுமையாக விலையெல்லாம் உங்களுக்கு சொல்லலாம்னு முடிவெடுத்து உள்ளே போனாங்க. கொஞ்ச நேரத்தில் ஆனால் சந்தையில் நல்லா குட்டிகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம பார்த்தோன்னே இருந்த ப்ரீடுங்க, தரமான ப்ரீடு. இதுக்கெல்லாம் போட்டி அதிகமாக இருந்துச்சு. ஜோடி 14 ரூபா போச்சுங்க. ஆமாம், தரமான குட்டிங்க. ஆமாம், ரொம்ப 18 ரூபா வரைக்கும் சொல்லி 14க்கு முடிஞ்சிருக்குங்க. சூப்பர் குட்டிங்க. பாருங்கள், அண்ணன் எப்படி விலை பேசான்னு பாருங்கள்.
20 ரூபா பிடிச்சிக்கோங்க.
ஆமாம், மைதீன் அண்ணன் தான் விலையை முடிச்சிருக்காரு.
10 கரெக்டாக நாங்கள்
14 சிவகாசி போயிருக்கு.
நாங்கள் ஆட்டில் அது இருக்குங்கிறல நாலு
ஆமா, எல்லாம் ஒரே விலையில நீங்க 12 மேய்க்க முடியுமாம்மா?
மேலே கேட்டாச்சு மாப்பிள்ள, எதுக்கு மாப்பிள்ள குட்டிக்கு மேலே கேட்டாச்சு.
ம்.
13 ரூபாய்க்கு ரெண்டு குட்டி.
ஆமா, வந்த இப்பதான் முதலாளே வந்திருக்கு மேல.
யாரு பீரி பாய் இப்போ கேட்டு போயிட்டாரு.
ஆளு.
அதான் அவங்க கேட்பாங்க மாமா.
இப்போ நீங்கள் அங்கே பேசிக்கும்போது கேட்டா என்கிட்ட அது ரூபா கையில் 100 ரூபா வச்சுருப்போம்.
ஆமா, நான் இது வரைக்கும் உங்கள்ட்ட வந்ததில்லை, இப்பதான் முதல் தடவை வந்திருக்கேன். நம்ம வியாபாரம் வேற, நம்ம வந்து எடுத்து கொடுத்தவங்க 4 காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன்.
பாருங்கள் மக்களே, இது வந்தோடனே இறக்கி விட்டுக்கிட்டு இருந்தாங்கங்க. கெட்டாய் ஒன்று தரமான கெட்டாய்ங்க. இதெல்லாம் 8 ரூபாய்க்கு 9 ரூபா குறைஞ்சி தரவே மாட்டாங்கங்க. அவ்வளோ ஒரு தெளிவான கட்டாய். பக்ரீத் வளர்ப்புக்கு அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. இப்படி குட்டிங்கள்லாம் நல்ல சாதிக்கூறான கிடாய்களை வந்து வாங்கினா நல்ல காசு, ஒரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தனாலும் வாங்குவாங்கங்க. ஆமாங்க, இதெல்லாம் போட்டியில் முடிஞ்சிருச்சுங்க. ஆமாம், நம்ம வீடியோ எடுத்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஆள் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், அந்த அளவுக்கு தரமான கடாய்கள். ஆமாம், ஒரு குட்டி ரெண்டு குட்டிலாம் தர மாட்டாங்க, மொத்த கடாய் தருவாங்க. ஆனால் நல்ல கடாய்கள், தரமாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 ரூபா 9 ரூபா கரையான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஆடெல்லாம் 11 12 அந்த தரத்தில் முடிக்கலாங்க. ஏன்னா கறிக்கு தான் அது. பல் சேர்ந்த ஆடுகள். கிடாயெல்லாம் வந்து 8 ரூபா 7 ரூபா அந்த கிரயத்தில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், 7 ரூபா நான் வாங்கிடலாம் மொத்தமாக. பாருங்கள், இதெல்லாம் ஜோடி 14 ரூபா வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆனால் 12 ரூபா 11 ரூபா அந்த கிரயத்தில் நம்ம கேட்டு வாங்கிடலாம். ஆமாம், நல்ல ஜாதி. ஆமாம், கொம்பெல்லாம் அவ்வளோ முளைக்கலை, 1 2க்கு நல்லா முளைச்சிருக்கு. ஆமாம், இது வந்து புருவங்க. ஆமாம், புருவம் வந்து 11 ரூபாய்க்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இது வந்து நம்ம அண்ணன் தான் பேசியிருக்கார், மைதீன் அண்ணன். ஆமாம், மைதீன் அண்ணன் மட்டும்தான் நம்மளை வீடியோ எடுக்க அனுமதிப்பார். அவங்க விலை பேசும்போது மற்ற எல்லோரும் அனுமதிக்க மாட்டாங்கங்க. ஏன்னா நம்ம அண்ணன் வந்து எப்போவுமே நாங்களும் அவர் ஒரே பக்கத்து பக்கத்து ஊர். ஆமாம், அவங்க வந்து எப்போ நம்மளை ஒரு போட்டியாக கூட கருத மாட்டாங்க. ஆமாம், நிறையா கஸ்டமருக்கு வந்து குட்டி எடுத்துறவங்க எந்த லாபம் பார்க்காம இது 13,800க்கு முடிஞ்சிச்சுங்க. அண்ணன் தான் சிவகாசிக்கு அனுப்பி விட்ருக்காரு.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன குட்டி தாங்க. ஆமாம், இதெல்லாம் 12 13 அந்த கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், இதெல்லாம் ஒரு 10 11 அந்த தரத்தில் வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். கொஞ்சம் அடித்து பேசி பார்க்கலாம். சந்தையில் மட்டும்தாங்க நீங்கள் அடித்து பேசுகிற பேரம் பேச முடியும். மற்ற இடத்துல நீங்கள் பேரம் பேச முடியாது. இந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா கறிக்கு எப்படி 25 கிலோ தாராளமாக இருக்குங்க. அந்த பொட்டு கடாயி அது வந்து ஒரு 22 20 அந்த கிலோ இருக்குங்க. ஆமாம், இதை வந்து விலைக்கு இல்லாமல் உள்ளே கெட்டியே போட்டிருந்தாங்க. இதை பாருங்கள், இதுவும் நல்ல மயிலம்பாடி குட்டி தாங்க. ஆமாம், ஜாதியான குட்டிகளுக்கு எப்போவுமே மவுசு தாங்க. இதெல்லாம் 15 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. யாருமே கேட்கல. அதுக்கப்புறமா தாங்க முடிஞ்சிச்சு. பாருங்கள், இதெல்லாம் 2 பல்லு கடாய் 22 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆமாம், ஆட்டுக்கு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆமாம், தெளிவான கடாய். அந்த கடாயை 10 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆமாம், நல்ல ரேட்டு வாங்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆட்டுக்கு விடுறதாப்புல இருந்தால் கொஞ்சம் நல்ல உயரமான கடாய் தான், கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும். ஆனால் ஆட்டுக்கு 4 பல்லு கடாய் தான் வாங்குவாங்க. இதுவும் நம்ம அண்ணன் தான் முடிச்சிருக்காரு. ஆமாம், 13,700க்கு முடிஞ்சிருக்கு. இதுவும் நல்ல தரமான குட்டி தான். ப்ரீடு நீங்கள் ஒரிஜினலாக ப்ரீடு எடுத்திங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமாக தாங்க இருக்கும் சந்தையில். ஆனால் அதுக்கு தக்கன ஒரு லாபம் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், சரியான அப்படியே கொம்பு இல்லாத கடாய்ங்க. நல்ல விளாட்டம் கடாய் ஆட்டில் தான் இருந்திருக்கு. ஆமாம், இதெல்லாம் கறிக்கு எப்படி 35 கிலோ தாராளமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு தரோங்க. குட்டியில் மெலிவே இல்லை, அவ்வளோ தெளிவு. தண்ணியெல்லாம் போடுறாங்க, அந்த அளவுக்கு தெளிவாக இருந்துச்சு கடாய். இதெல்லாம் பாருங்கள், கறிக்கு தாங்க. ஆமாம், கறிக்கு எப்படி 25, ஆமாம், கிலோ 25 கிலோ 30 கிலோ அந்த தரத்தில் இருக்கும். நம்ம செல்வண்ணன் தான் கொண்டு வந்திருந்தாங்க. குட்டி வந்து ஆனால் நல்லா தெளிவுங்க, கறிக்கு ஆகுங்க. ஆமாம், 24 25 எல்லா தரத்துலையும் கிடக்குங்க. ஆமாம், பாருங்கள், விலை பேசிகிட்டு இருக்காங்க, நீங்களே பாருங்கள். 12,300க்கு கேட்டு பார்த்தாங்க, கொடுக்கல. அதுக்கப்புறம் நான் அவங்க முடிஞ்சு கொஞ்சம் 100 ரூவா எக்ஸ்ட்ரா வச்சு. இது வளர்ப்பு குட்டிங்க. குட்டி ஒன்று 3000 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், இது வந்தோடனே நம்ம சந்தைக்கு வந்தோடனே இந்த குட்டியை தான் விலை பேசிகிட்டு இருந்தாங்க. இது முதலே வந்துருச்சு. 13 வரைக்கும் கேட்டு பார்த்தாங்க, தரலங்க. ஆமாம், 14 கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் ரொம்ப நேரமாக தீராமையே தாங்க இருந்துச்சு. இந்த பொட்டுக்கட்டாயெல்லாம் பாருங்கள், நல்ல ஜாதி குரான். இதெல்லாம் ஜோடி 15 ரூபா 16 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆமாம் ஆமாம், இதெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. ஆமாம், ஒரு குட்டி ஒன்று 8 ரூபா 9 ரூபா கிரயத்துக்கு முடிஞ்சிச்சு. பாருங்கள், ஆடுங்க, 3 குட்டி ஆடு.
22 ரூபா அந்த கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆடு நல்லா தெளிவான ஆடுகள் பாருங்கள். இதெல்லாம் 11 ரூபா 10 ரூபா அந்த கரையத்தில் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டாக வாங்கிட்டு இருந்தாங்கங்க. நல்ல நெட்டு உயரம் ஆடு, கன்னி ஆடு, கரும்போர் ஆடு எல்லாமே கிடந்துச்சுங்க. சூப்பர் சூப்பர் ஆடுகளாக இருந்துச்சு. எல்லாம் வெள்ளாடுகள் தான். ஆமாம், பல் சேர்ந்ததும் கிடந்துச்சுங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்ல கொடியாடு தாங்க. ஃபுல்லாகவேவும் நல்ல நீள நீள குட்டிகளாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் நைட்டு, அதாவது இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து காலையில் மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்குங்க. பாருங்கள், இது பொட்டு கிடாய். கிடாய் நல்லா ஒன்று பல் சேர்ந்த கிடாய் தாங்க. ஆமாம், ஒரு 25 ரூபாக்குள்ளனா தந்துடுவார். அந்தளவுக்கு தான். கடைசி முடிஞ்சிருச்சு. பாருங்கள், இது நல்லா கிடாய்ங்க. ஆமாம், இதுவும் பல் சேர்ந்தது தாங்க. பாருங்கள், இதெல்லாம் ஜோடி 15 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆமாம், 12 ரூபா 13 ரூபா அந்த தரத்தில் கொடுத்துருவாங்க. ஆமாம், ஒரு இடத்துல வாங்கி மறு இடத்துல இவங்களாம் விற்பாங்கங்க. ஆமாம், சம்சாரிகள் இருக்காங்க, வியாபாரிகள் இருக்காங்கங்க. பாருங்கள், இதெல்லாம் ஆட்டுக்கு ஆகுங்க. 4 பல்லு கிட்டாய், தரமான கிட்டாய், நல்லா முடியை வெட்டி அதுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் 35 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கொடுத்து வாங்கிடுவாங்கங்க. ஆட்டுக்கு வாங்குறவங்க விரும்பி வாங்கிடுவாங்க. இதெல்லாம் பாருங்கள், நாட்டாடு தாங்க. நாட்டாடு அங்கிட்டு பொட்டாடு கிடக்கு. ஆமாம், ஒரு குட்டி ஒன்று 7 ரூபா கிரயத்துக்கு கேட்டாங்க. ஆனால் கொடுக்கலங்க அவங்க. ஆமாம், 9 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் கேட்கறத கேளுங்க அப்படின்னாங்க. இதெல்லாம் எப்படியும் 10 ரூபா சொல்ல குறைஞ்சி தரமாட்டாங்கங்க. இந்த பொட்டு குட்டிலாம் நல்ல ஜாதியான கிடாய்ங்க. நல்லா சூப்பர் சூப்பர் கிடாய். பாருங்கள், இதெல்லாம் முடியல. இந்த வெள்ளாடெல்லாம் 15 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. குட்டி ஒன்று இதெல்லாம் 7 ரூபான்னா நம்ம கொடுத்துருவாங்க. ஆமாம், அந்த கரும்போர் குட்டியெல்லாம் 7 ரூபான்னா தாராளமாக கொடுத்துருவாங்க. நல்லா சூப்பர் குட்டி. பாருங்கள், இதெல்லாம் ஆடும் கிடக்கு. ஆமாம், இதெல்லாம் 15 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம 11 ரூபா அந்த ரேட்டில் கேட்டால் கொடுப்பாங்க. கொஞ்சம் அடித்து பேசணுங்க. சந்தையில் அடித்து பேசுனது தாங்க திறமை. எப்போவுமே அடித்து பேசுகிறவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே வாங்கிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், வியாபாரிகள்லாம் எப்படி அடித்து பேசி குறைச்சி வாங்குறாங்க. அது மாதிரி நம்மளும் பேசினா கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஆள்கிட்ட இல்லைன்னா ஒரு ஆளுக்கு. அதான் சந்தை. பல வியாபாரிகள் வருவாங்க. இதெல்லாம் 9 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் 7, 8.5 வரைக்கும் கேட்டு பார்க்கலாம், கொடுத்துருவாங்க. நல்ல குட்டி தான். பாருங்கள், இதெல்லாம் வெள்ளாடுகள் தாங்க. பாருங்கள், இதெல்லாம் 7 ரூபா அந்த தரத்தில் நல்லா வாங்கலாம். நல்ல குட்டி. ஆமாம், 6 ரூபாய்க்கெல்லாம் நம்ம நினச்சி போனோம்னா கிடைக்காதுங்க. ஆமாம், இதை ஒரு ஐயா கொண்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஐயா முடிஞ்சா?
வீட்டில் வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க.
முடிஞ்சா?
பாருங்கள், சூப்பராக நல்லா பெல்ட்டு போட்டு கொண்டு வந்திருக்காங்க. விலை சொல்ல. இதெல்லாம் பாருங்கள், வண்டியில் எவ்வளோ நிரப்பி வச்சுருக்காங்க. எல்லாம் வெள்ளாடுகள் தான். இதில் சாயந்தரம் நடக்குங்க சந்தைக்கு. எல்லாம் இதெல்லாம் 5 ரூபா அந்த 6 ரூபா அந்த தரத்தில் வாங்கலாம். நல்ல நல்ல குட்டிகளாக இருந்துச்சு. தேர்ந்தெடுத்து நல்ல குட்டியாக பார்த்து வாங்கலாம். நீள வளமான குட்டியாக கால் தாக்காத வாங்கினோம்னா நல்லா வளருங்க. இதெல்லாம் வெள்ளாடு விரும்புகிறவங்க இது பண்ணலாம். நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுக்கோம். ஆமாம், உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு சொல்லுவோங்க, தகவல்லாம் சொல்லுவோம். குட்டி வெள்ளாடு வாங்கினாலும் செம்பரி வாங்கினாலும் நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணுவோங்க. நம்மகிட்ட கமிஷன்லாம் எதுவும் எதிர்பார்க்க மாட்டோம். நேரடியாக அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். ஆடு வளர்ப்பில் வந்து நம்ம எல்லா உதவியும், மருத்துவ உதவி எல்லாமே பண்ணி கொடுப்போங்க. பாருங்கள், கிட்டாய் தரமான கிட்டாய்ங்க. இதெல்லாம் தாராளமாக 30 கிலோவை தாண்டிடுங்க கறியெல்லாம். ஆமாம், நல்ல பல் சேர்ந்தது. 30 ரூபா 35 ரூபா வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ரேட்டு. ஆனால் முடியல. ஆனால் அது எப்படியும் தீந்துருங்க. யாராச்சும் கறி கடைக்கு எட்டு போயிடுவாங்க. அவ்வளோ நெட்டு உயரம், கால் நீளம் பாருங்கள். அவ்வளோ தெளிவான கிடாய். ஆமாம், நான்லாம் விரும்பி எடுத்தேங்க இந்த ஆடை. அவ்வளோ தரமாக இருந்துச்சு. சந்தைக்கு வந்து வெள்ளாடில் இதுதான் நம்பர் 1 டாப்பு. அதுக்கப்புறம் தான் அந்த ஆடுகள். இதெல்லாம் விலைக்கு வாங்கி உள்ளே அடைச்சிருந்தாங்க. நல்ல பெரிய பெரிய ஆடுகள். இதெல்லாம் பல் சேர்ந்தது இருக்குது, பல் சேராததும் இருக்குங்க. சூப்பர் குட்டி. ஆமாம், உள்ளே இருந்துச்சு. இருந்தாலும் பெரிய குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அதெல்லாம் ஒரு கொம்பு ஒடிஞ்சிருச்சு. அதெல்லாம் கறிக்கு தான் கொண்டு போவாங்க, ஆட்டுக்கு கொண்டு போக மாட்டாங்க. நல்ல கிட்டாய். நம்ம விலை தெரியல, யார் முடிச்சிருக்கான்னு தெரியல. வண்டி வேறு இருந்துச்சு. பாருங்கள், மாமா கடைசியாக பேசிகிட்டு இருந்தார். 16 ரூபாய்க்கு குறைஞ்சி தரமாட்டேன்ட்டாங்க. ஆனால் 14 வரைக்கும் வாங்கலாம். சாதிக்கு. ஆனால் 14 கேட்டு பார்த்தா கொடுக்க மாட்டேன்.
3 மாதம் செலவழிச்சு. ஆமா, நம்மளுக்கு உரிமை இருக்குல்ல. 8 ரூபா கறி திரும்பி இந்த குட்டி 10 கிலோ குறைஞ்சு
அந்த அண்ணன் நம்ம ஆடு வாங்கிட்டு போயிட்டு இருந்தார். நம்ம வீட்டுக்கு கிளம்புற நேரம் பார்த்து அப்போ கேட்டோம், எவ்வளோண்ணே வாங்கினீங்கன்னா 10,800. நல்ல ரேட்டுங்க. ஆமாம், இந்த மாதிரி ரேட்டு கிடச்சா வாங்கிக்கலாம். ஏன்னா ரேட்டெல்லாம் அதிகமாகவே சொல்லுவாங்க.